நமஸ்காரம் திருவெம்பாவை ஒன்பதாவது பதிகம் முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்துமை பெற்றியனே உன்னை பிராணனாக பெற்ற உன் சீரடியோம் உன் நடிகார் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே என் கணவராவாரவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோன் நல்குதியேல் என்ன குறையுமிலோ வேலையிலோ ரெம்பாவாய் விளக்கம் முற்பட்டவனாகிய பழமையான பொருள்களுக்கும் முற்பட்ட பழமையான பொருளே பிற்பட்டவனாகிய புதிய பொருள்களுக்கும் புதிய பொருளாகி நின்ற அத்தன்மையனே உன்னை ஆண்டவனாக பெற்ற உன் சிறப்புமிக்க அடியார்களாகிய யாங்கள் உன் தொண்டர்களின் திருவடிகளை வணங்குவோம் அங்கே அவர்களுக்கு உரிமை உடையவர்களாவோம் அவர்களே எங்கள் கணவராவார்கள் அவர்கள் விரும்பி கட்டளையிட்ட வண்ணமே அவர்களுக்கு அடிமையாய் நின்று ஏவல் செய்வோம் எங்கள் பெருமானே எங்களுக்கு இம்முறையே கிடைக்குமாறு அருள் புய்வாயின் எவ்வகையான குறைபாடும் இல்லாதவர்களாய் இருப்போம் என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும் மீண்டும் ஒருமுறை இந்த பதிகத்தை சேர்ந்து சேவிப்போமா முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்துமை உன்னை பிராணனாக பெற்ற உன் சீரடியோம் உன் நடிகார் தாழ் பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம் அண்ணவரே என் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இந்த வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையுமிலோ மேலேலோர் எம்பாவாய் நன்றி தேன்னாருடைய சிவனே போற்றி என் ஆட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி திருச்சிற்றம்பலம்